உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் நிதி ஆலோசகர் SURESHKUMAR. வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடந்த வீடியோவில் நம்ம சேனலில் எங்களோட எல்ஐசி ஜீவன் உட்சவ் திட்டத்தை பற்றி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பக்கம் அந்த வீடியோ வந்து பார்த்து நல்ல ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கீங்க. நிறைய பேர் கால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே வெவ்வேறு பகுதிகளில் சென்னை, திண்டுக்கல், திருநெல்வேலி, திருப்பூர்னு சொல்லிட்டு பல பகுதிகளிலிருந்து, கோயம்புத்தூர், இந்த மாதிரி பல பகுதிகளிலிருந்து கால் பண்ணி அந்த திட்டத்தை பற்றின நிறைய சந்தேகங்களை கேட்டீங்க. உங்களுடைய ஆர்வத்திற்கும் உங்களுடைய அன்பிற்கும் உங்களுடைய ஆதரவிற்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த நேரத்தில் அந்த ஜீவன் உட்சவ திட்டத்தை பற்றி யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜீவன் உட்சவ திட்டத்தை பற்றின லிங்க் கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு அந்த திட்டத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. ஒண்டர்ஃபுல், எக்ஸலண்ட்டான ஒரு திட்டம். தயவு செஞ்சு பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஓகே அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார்னா, சுரேஷ், LIFEINSURANCE பாலிசி எடுக்கும்போது ஒருத்தருக்கு வந்து இந்த அளவு LIFEINSURANCE கவரேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறதுக்கு ஏதாவது மெத்தட் வச்சுருக்கீங்களா? இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குதா இல்லையா? மொத்தமாக தான் இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்களா? கொஞ்சம் இதில் எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் அப்படிங்கிறனால தனிப்பட்ட முறையில் நான் அவருக்கு மட்டும் பதில் சொல்கிறதுக்கு பதிலாக இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாத்துக்கும் ஒருத்தர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும்போது தன்னுடைய இன்சூரன்ஸ் பாலிசியுடைய இன்சூரன்ஸ் கவரேஜ் வேல்யூவை எப்படி கால்குலேஷன் பண்ணி எடுத்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அதில் ஒரு ஸ்டோரியோடு ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டோரிக்கும் அந்த இன்சூரன்ஸ் கவரேஜுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறனால இந்த ஸ்டோரியோடு நம்ம தொடங்கலாங்க. இந்த ஸ்டோரியோட பேர் வந்து APPLE STORY. என்னங்க? APPLE STORY. இந்த ஸ்டோரி படிங்க, ஒரு விவசாயிங்க ஒரு ஆப்பிள் மரம் வச்சிருந்தார். அந்த ஆப்பிள் மரத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு ஆயிரம் ஆப்பிள்கள் அவருக்கு கிடைத்தன. எவ்வளோங்க? வருஷத்துக்கு ஆயிரம் ஆப்பிள் வந்து அவருக்கு விளைச்சலாக கிடைக்கும். ஒரு ஆப்பிளோட விலை வந்து பத்து ரூபாய்ங்க. எவ்வளோங்க? பத்து ரூபா. வருஷத்துக்கு ஆயிரம் ஆப்பிள்கள் அந்த மரம் அவருக்கு கொடுக்குது. ஒரு ஆப்பிளோட விலை வந்து பத்து ரூபா. இன்னைக்கு தேதியிலிருந்து இன்னும் அடுத்த எண்பது வருஷத்துக்கு அந்த மரத்தினுடைய ஆயுட்காலம் இருக்கு. இப்போ இருந்த அடுத்த எண்பது வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷம் ஆயிரம் ஆப்பிள்கள் அந்த விவசாயிக்கு கிடைக்க போகுதுங்க. ரைட்டுங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அரசாங்கம் வந்து அவருடைய அந்த ஆப்பிள் மரத்தை அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஸ்டோரி படி நாட்டினுடைய நலன் கருதி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஆப்பிள் மரத்தை அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஆச்சுங்களா? அதை அகற்றவும் செய்யறாங்க. இப்போ நம்ம விவசாயி என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த ஆப்பிள் மரத்துக்காக நஷ்ட ஈடு கேட்கறதுக்கு ஒரு லாயரை அப்ரோச் பண்ணி அரசாங்கத்தின் மேலே வந்து ஒரு கேஸ் போடுறார். தனக்கு நஷ்ட ஈடு கொடுங்க, எனக்கு வந்து நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி அவர் கேஸ் போடுறார். இந்த கேஸில் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தான் ஜட்ஜ். எப்படிங்க? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தான் ஜட்ஜ். நீங்கள் தான் அந்த விவசாயிக்கு நஷ்ட ஈடு இவ்வளோன்னு சொல்லி கணக்கு போட்டு செட்டில் பண்ண போகிறீங்க. ரைட்? அப்போது ஒரு கணக்கு போட்டுடலாங்களா? ஓகே. கணக்குப்படி ஜட்ஜ்மெண்ட்டில் நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு கேஸ் நடக்குது. இப்போ ஜட்ஜ்மெண்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் ஜட்ஜ் அப்படிங்கிறனால நீங்கள் சொல்லுங்கள், அந்த விவசாயிக்கு அரசாங்கம் எவ்வளோ நஷ்ட ஈடு கொடுத்தா நியாயம்? எவ்வளவு நஷ்ட ஈடு கொடுத்தா நியாயம்? ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் பதில் சொல்லலை அப்படின்னு சொன்னால் அந்த பதில் நான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸில் அந்த பதிலை சொல்லுங்கள், எவ்வளோ நஷ்டீடு கொடுக்கலான்ட்டு. கணக்கை திருப்பி நான் ஒருக்கா சொல்லிடுறேன். வருஷத்துக்கு ஆயிரம் ஆப்பிள்கள் அந்த விவசாயிக்கு கிடைக்குது. ஒரு ஆப்பிளோட விலை பத்து ரூபா. இன்னைக்கு தேதியிலிருந்து அடுத்த எண்பது வருஷம் அந்த ஆப்பிள் மரத்துடைய ஆயுட்காலம் கேரண்டியாக அடுத்த எண்பது வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ஆப்பிள்கள் கிடைக்க போகுது. ரூபா பத்து ரூபா மேலே, ஒரு ஆப்பிள் பத்து ரூபா மேலே.
கணக்கு போட்டாச்சுங்களா? Right, okay. கணக்கு போட்ட எல்லோ நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், முயற்சி பண்ணவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இருந்தாலும் ஒரு ஆன்சர் நான் சொல்லிடுறேன். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படிங்கிறது முன்னாடி ஷோ ஆகும் ஆப்பிள் மரத்தோட, அதை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அன்பு நண்பர்களே, இந்த ஸ்லைடில் இருக்கிற கால்குலேஷன் படி ஒரு வருஷத்துக்கு அந்த விவசாயிக்கு ஆயிரம் ஆப்பிள்கள் கிடைத்தால் பத்து வருஷத்துக்கு, சாரி மன்னிச்சுக்குங்க, எண்பது வருஷத்துக்கு எவ்வளோ நஷ்டீடு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதா இப்போ கேள்வி. இப்போ இந்த ஸ்லைடில் இருக்கிறதபடி ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஆயிரம் ஆப்பிள் பத்து ரூபா மேலே வருஷத்துக்கு பத்தாயிரம் ஆச்சு. ஸோ எண்பது வருஷம், எண்பது பெருக்கல் பத்தாயிரம் is equal to எட்டு லட்சம். கணக்கு கரெக்டுங்களா? எட்டு லட்சம் ரூபாய் வந்து அடுத்த எண்பது வருஷத்தில் இந்த ஒரு ஆப்பிள் மரம் அவருக்கு வருமானம் கொடுக்க போகுது. அப்போது உண்மையாக நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னவாக இருக்கும்? இந்த எட்டு லட்சம் தான் அவருக்கு நஷ்ட ஈடாக கொடுக்கணும். கரெக்டுங்களா? ஓகே சொல்லுங்கள் ப்ளீஸ். நான் சொல்கிறது கரெக்டுங்களா? எஸ், ஆமாம் நண்பர்களே. என்னங்க இந்த ஆப்பிள் ஸ்டோரிக்கும் நஷ்ட ஈடுக்கும் லைஃப் இன்சூரன்ஸோடைய கணக்குக்கும் என்னங்க சம்மந்தம்? கண்டிப்பாக சொல்கிறேங்க. ரைட், இப்போ ஒரு ஸ்லைடு உங்ககிட்ட தெரிய போகுது. இப்போ ஒரு ஸ்லைடு உங்கள் கண்ணு முன்னாடி வரும், அதையும் பாருங்கள். இதே ஆப்பிள் ஸ்டோரியில் சின்ன சேஞ்சஸ் மட்டும் நான் பண்ணிடுறேன். இந்த ஸ்லைடில் பாருங்கள். இப்போ இந்த ஆப்பிள் மரத்துக்கு நம்ம ஒரு பேர் வைப்போம். அந்த ஆப்பிள் மரத்தோட பேர் மிஸ்டர் செந்தில். அவருக்கு வயசு வந்து முப்பது வயசு. ரைட், அந்த ஆப்பிள் மரத்துடைய பேர் மிஸ்டர் செந்தில், வயது முப்பது. எப்படி அந்த ஆப்பிள் மரத்திலிருந்து அந்த விவசாயிக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ஆப்பிள்கள் கிடைத்தனவோ அதே மாதிரி மிஸ்டர் செந்தில் அப்படிங்கிற இந்த ஆப்பிள் மரத்திலிருந்து ஒரு வருஷத்துக்கு அவர் மூலமாக அந்த குடும்பத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் வருமானமாக கிடைக்குது. புரிஞ்சுங்களா? ஆப்பிள் செந்தில் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப மேட்ச் ஆகுதுங்களா? பன்னெண்டு லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு மிஸ்டர் செந்தில் அப்படிங்கிற இந்த ஆப்பிள் மரம் அந்த குடும்பத்துக்கு வருமானமாக கொடுக்குறாங்க. பன்னெண்டு லட்சம் ரூபா சம்பாதிச்சு கொடுக்குறாரு அந்த குடும்பத்துக்கு. செந்திலுடைய வயது முப்பதுங்க. அவரோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபது. இப்பிருந்து அடுத்த முப்பது வருஷம் அவர் இன்கம் ஏர்ன் பண்ண போறார். இப்போ ஒரு கேள்வி, இதுலேயும் நீங்க தான் ஜட்ஜ். இந்த செந்தில் அப்படிங்கிற இந்த ஆப்பிள் மரம் ஒருவேளை நஷ்ட ஈடு கோர்ற சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னா எப்படி வரும்? ஆப்பிள் மரத்தை அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணதுனால நஷ்டீடு கொடுத்தோம். செந்தில் எப்படி சொல்கிறேன், ஏதாவது ஒரு விபத்தோ, ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸோ, ஏதாவது ஒரு நோயோ, ஏதாவது ஒரு உடல் ஊனமோ ஏற்பட்டால் கூட வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு இருந்த அந்த ஆப்பிள்ங்கிற செந்தில் மரம், செந்தில்ங்கிற ஆப்பிள் மரம் அந்த குடும்பத்துக்கு வருமானம் கொடுக்க முடியாமல் போயிடும். கரெக்டுங்களா? மூணு ரீசன் தான். மூணு ரீசனுக்கு அவர் நஷ்டீடு அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கலாம். ஒன்று டெத், ரெண்டு கிரிட்டிக்கல் இல்னஸ், மூணு டிசபிலிட்டி. கரெக்டுங்களா? இந்த மூணு சுச்சுவேஷன் ஏதாவது வந்ததுன்னா அந்த செந்தில் அப்படிங்கிற அந்த ஆப்பிள் மரம் வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் கொடுத்தது இல்லைங்களா, அது நின்று போயிடும். இப்போது இந்த விஷயத்தில் நஷ்டீடு கொடுக்குற மாதிரி இருந்தால் வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரு, அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிறாரு, இப்போ வயசு முப்பது. இப்போ இவருக்கு எவ்வளோ நஷ்டீடு கொடுக்கலாங்க? இவர் இல்லாத போது அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நஷ்டீடு கொடுக்கலாம்? கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கணக்கு போட முடியுதா உங்களால்? வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம், முப்பது வருஷத்துக்கு கணக்கு போட முடியுதுங்களா? ரைட். ஃபார்முலா படி நான் சொல்கிறேன், கால்குலேஷன் படி ஸ்லைடு உங்களுக்கு வருது பாருங்கள். Retired age minus current age is equal to income years. அப்போ ரிட்டையர்ட் ஏஜ் என்னங்க? ரிட்டையர்ட் ஏஜ் வந்து அறுபது, கரண்ட் ஏஜ் முப்பது, இன்கம் இயர்ஸ் அப்படின்னா is equal to அறுபதில் முப்பது கழிச்சா முப்பது வருஷம். அப்போது இப்போ இருந்து அடுத்த முப்பது வருஷம் வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா எந்தவித உடல்நல குறைபாடும் எந்தவித விபத்தும் எந்தவித இறப்பும் ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக அந்த குடும்பத்துக்கு அவர் சம்பாதித்து கொடுப்பார். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. கரெக்டுங்களா? அப்போது முப்பது வருஷத்துக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா மேலே என்னாச்சுங்க? முப்பது இன்ட்டு பன்னெண்டு லட்சம் is equal to மூணு கோடியே அறுபது லட்சம். கரெக்டுங்களா கணக்கு? மூணு கோடியே அறுபது லட்சம். எப்படி ஆப்பிள் மரத்துக்கு எட்டு லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி உண்மையான ஒரு ஜட்ஜாக இருந்து நீங்கள் சொன்னீங்களோ, அதே மாதிரி மிஸ்டர் செந்தில் அப்படிங்கிற இந்த ஆப்பிள் மரத்துக்கும் மூணு கோடியே அறுபது லட்ச ரூபா நஷ்ட ஈடாக கொடுக்கணும் அப்படிங்கிறதா ஜட்ஜ்மெண்ட். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? ரைட். இதில் இன்சூரன்ஸ் எங்கே வருது? அந்த மூணு கோடியே அறுபது லட்சம் அவர் இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு இழப்பாகுதா இல்லைங்களா? அதைத்தானே இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் அவருடைய ஆயுள் காப்பீட்டோட மதிப்பு. செந்திலுக்கு வருடத்திற்கு பன்னெண்டு லட்சம் வருமானங்கிறதுனால இந்த அமௌண்ட் வருது. நபருக்கு நபர் மாறுபடலாம். ஒருத்தருடைய ஆண்டு வருமானம் வெறும் நாலு லட்சமாக இருக்கலாம், பத்து லட்சமாக இருக்கலாம், இருபது லட்சமாக இருக்கலாம். ஒருத்தருடைய ஆண்டு வருமானம் அஞ்சு கோடியா நூறு கோடியாக கூட இருக்கலாம். இதே இந்தியாவில் நம்ம நாட்டில் அந்த மாதிரி இன்கம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் கான்செப்ட் என்னென்னா, யார் LIFEINSURANCE பாலிசி போடணும் அப்படின்னாலும் அவருடைய அவருடைய குடும்பத்திற்கு ஒரு நியாயமான நஷ்ட ஈடு, அதாவது ஒரு நியாயமான LIFEINSURANCE கவர் எடுக்கணும், சரியான LIFEINSURANCE கவர் எடுக்கணும்னு சொன்னால் இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஆப்பிள் மரத்துக்கு எப்படி ஒரு நியாயமான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குதோ அதே மாதிரி, மன்னிக்கோங்க, அதே மாதிரி இந்த ஹியூமன் லைஃப் வேல்யூ, இந்த மெத்தோட பேர் இந்த மெத்தடோட பேர் வந்து ஹியூமன் லைஃப் வேல்யூ கால்குலேஷன். இந்த ஹியூமன் லைஃப் வேல்யூ கால்குலேஷன் மெத்தடை பயன்படுத்தணும்னு சொன்னால் ஒரு நியாயமான சரியான இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துட முடியும். அன்பு நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி கரெக்டான ஒரு LIFEINSURANCE பாலிசி எடுத்து வச்சுருக்கோம்? எத்தனையோ குடும்பங்கள் LIFEINSURANCE எடுக்காமல் இருக்காங்க. எடுத்து வச்சுருந்தாலும் ஒரு ஆவரேஜாக அது சரியான ஒரு கணக்கீடு இல்லாமல் தான் இருக்குது. இதனால் என்ன ப்ராப்ளம் வரும்? நாளைக்கு ஏதாவது அந்த ஆப்பிள் ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலிக்கு நியாயமான ஒரு நஷ்ட ஈடு கிடைக்காது இல்லையா? அதாவது நியாயமான ஒரு ரிஸ்க் அவர் அந்த ஃபேமிலிக்கு போகாது இல்லையா? அப்போ அந்த ஃபேமிலி பொருளாதார ரீதியாக எவ்வளோ பாதிக்கப்படும் சிந்தியுங்கள். அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு உள்ளங்கள் எல்லோரும் தயவு செய்து உங்கள் LIFEINSURANCE பாலிசியை இது மாதிரி போட்டு வைங்க, இந்த அளவுக்கு கவரேஜ் இருக்கிற மாதிரி போட்டு வைங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கால்குலேஷன் பண்ணுறது எனக்கு சொல்லிட்டீங்க, ஓகே, இப்போ இன்சூரன்ஸ் கவரேஜை இப்போ நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கால்குலேட் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி one crore two crore three இந்த மாதிரி வருது, ஓகே, அதுக்கு எந்த பாலிசி பெஸ்ட், எந்த மாதிரி பாலிசி எடுத்தால் இந்த இன்சூரன்ஸ் கவரேஜை என் ஃபேமிலிக்கு சரியாக ப்ரொடெக்ட் பண்ண முடியும், எனக்கு பிளானாக சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட என்னுடைய WhatsApp number and personal contact number இதுதான். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ எனக்கு கால் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. உங்களுக்கான பெஸ்ட்டு பிளான் என்னன்னு சொல்லி நான் சஜஷன் பண்ணுறேன். என் அன்பு நண்பர்களே, இந்த ஆப்பிள் ஸ்டோரியும் LIFEINSURANCE கவரேஜும் உங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் LIFEINSURANCE பாலிசி எடுக்கும்போது இந்த கணக்கீடை பயன்படுத்துங்கன்னு வேண்டிக்கிட்டு அனைவருக்கும் மன்னிக்கவும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் எல்ஐசி ஆலோசகர் SURESHKUMAR.